Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த மூணு பொருள் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது என்ன பொருள், ஏன் இதை கட்டாயம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குலதெய்வத்திற்கு நாணயம் முடிஞ்சு வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா? ஒரு வேண்டுதல் நிறைவேறணும், அது நிறைவேறிச்சுன்னா இந்த நாணயத்தை நான் கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சு வச்சு வேண்டியிருப்போம். அந்த நாணயங்களை உங்கள் வேண்டுதல் முழுவதும் நிறைவேறிச்சுன்னா மறக்காமல் அந்த நாணய முடிச்சுகளை எடுத்து கொண்டு போய் குலதெய்வ உண்டியலில் செலுத்தணும். இதை நீங்கள் மறக்கவே கூடாது. ஒரு சிலருக்கு இந்த சந்தேகம் இருக்கும். இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு பெரியவங்க உடம்பு முடியாமல் இருந்தாங்க, அவங்க சரியாயிடணும் அப்படின்னு சொல்லி நான் நாணயம் முடிந்து வைத்தேன். அவருங்க வந்து தவறுதலாக இறந்துட்டாங்க. நாங்கள் மறு வருஷம் கோவிலுக்கு போகும்போது அந்த நாணயம் முடிச்சை நாங்கள் கொண்டு போய் கோவிலில் செலுத்தணுமா, இல்லை ஒரு வேண்டுதல் நிறைவேறாத போது அந்த நாணயத்தை நாங்கள் செலுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வேண்டுதல் நிறைவேறுவதற்கான சாத்தியக்கூறு இன்னும் இருக்குது. இந்த வேண்டுதல் உங்களுக்கு எப்போ இருந்தாலும் நடக்கும். இப்போ வந்து நான் எக்ஸாமில் பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டுறீங்க, இந்த அரியர் விழுந்துருச்சு, இதுக்கு அடுத்த வருஷம் நான் எழுதி பாஸ் ஆயிடுவேன் அப்படிங்கிற ஒரு சாத்தியக்கூறு இருக்குது அப்படின்னா அந்த நாணயம் முடிச்சு உங்கள் வீட்டிலேயே இருக்கலாம். இல்லைங்க, இப்போ வந்து நான் ஒருத்தவங்களுக்கு உடம்பு நல்லா இருக்கணும்னு வேணும், அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னாலும் இது நம்ம குலதெய்வத்திற்காக வேண்டி எடுத்து வைத்த பணம். அந்த காசை நம்ம குலதெய்வ உண்டியலில் செலுத்துவதே சரியான முறை. இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்லம். வெல்லம் வந்து முத நாளே வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் ஒரு நாள் இரவு இருக்கணும். அதற்கு அடுத்த நாள் தான் நீங்கள் அந்த வெல்லத்தை எடுத்துகிட்டு போகணும். அதுவும் நீங்கள் வந்து வாங்கி வைக்கும் போதே உங்களோட குறிக்கோள் ஒன்றா தான் இருக்கணும். எனக்கு இந்த ஒரு பிரச்சனை சரியாக வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு குறிக்கோளை மட்டுமே வைத்து நீங்கள் அந்த வெல்லத்தை கொண்டு போய் உங்கள் குலதெய்வ கோவிலில் கொடுக்கலாம். ஒரு சில குலதெய்வ கோவில்லலாம் பார்த்தீங்கன்னா தெப்ப குளம், குளம் இந்த மாதிரி இருக்கும். இல்லை ஒரு சில கோவில்கள் வந்து கடற்கரை ஓரமாகவே இருக்கும். இது போன்ற நீர் சார்ந்த இடங்களில் உங்கள் குலதெய்வம் கோவில் இருந்துச்சு அப்படின்னா அந்த நீர் நிலையங்களில் நீங்கள் தாராளமாக அந்த வெல்லத்தை நீங்கள் போடலாம். இல்லைங்க எங்களுக்கு நீர் சார்ந்த இடங்கள் இல்லை அப்படிங்கிறப்ப நீங்கள் அந்த வெல்லத்தை கோவிலுக்கு தானமாக கொடுங்கள். இது போல் செய்யும்போது நம்ம வீட்டில் உள்ள சுபகாரிய தடைகள் அனைத்தும் விலகும். அது மட்டும் இல்லை, நம்ம எந்த குறிக்கோளோடு அதை நம்ம வாங்கி செய்கிறோமோ கண்டிப்பாக அந்த விஷயம் நமக்கு சீக்கிரமாகவே நடக்கும். இதுலேயுமே ஒரு சிலர் கேள்வி கேட்கலாம், எங்கள் குலதெய்வத்தை நாங்கள் வணங்குறதுனால நாங்கள் நல்லா இருக்கோம், நாங்களும் போய் வெல்லம் வந்து நீங்கள் தானம் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் எதற்காக கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குலதெய்வ கோவிலில் தினமும் அன்றாட பூஜைகள் நடக்கும். அப்படி தினமும் குலதெய்வத்திற்கு பொங்கல் வச்சு பூஜைகள் நடக்கின்றது அப்படின்னா அந்த பொங்கலுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் தானமாக வாங்கி கொடுங்க. அது எதுவாக வேணாலும் இருக்கணும். ஒரு பொங்க பானையாக இருக்கலாம், இல்லை பொங்க வைக்கிறதுக்கு தேவையான விறகுக்கான செலவாக இருக்கலாம், இல்லை அதற்கு தீப்பெட்டி, இது போல் உங்களால் என்ன முடிகின்றதோ சின்ன பொருளாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் வாங்கி கொடுங்க. பச்சரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு, நெய், முந்திரி, திராட்சை இது போல் எந்த பொருள் அந்த கோவிலுக்கு தேவை அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி வாங்கி கொடுங்க. குலதெய்வ எல்லைக்கு குலதெய்வ சாமிக்கு நம்ம செய்கிறது நம்மளோட கடமை. அதனால் நம்ம அதை செய்ய செய்ய அந்த தெய்வம் இன்னுமே உங்களை ரொம்பவே சிறப்பாக வச்சுருக்கோம். மூன்றாவது பொருள் கட்டாயம் நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சங்கனி. குலதெய்வ கோவிலில் பலருமே கேட்குற ஒரு கேள்வி, குலதெய்வ கோவிலில் மண் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கட்டி வைங்க, குலதெய்வ கோவிலில் மண் எடுக்கலாமா அப்படிங்கிற கேள்விலாம் நிறைய பேருக்கு இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா குலதெய்வ எல்லையில் மண் எடுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் குலதெய்வத்திடம் அனுமதி பெற்று, அதாவது அங்கே உள்ள பூசாரியிடம் அனுமதி பெற்ற பிறகு தான் நீங்கள் குலதெய்வ எல்லையில் மண் எடுக்கணும். அது எப்படி எடுக்கணும் அப்படின்னா தம்பதி சகிதமாக போய் ஒரு மஞ்சள் துணி, வீட்லேயே சுத்தமான மஞ்சள் துணி எடுத்துகிட்டு போய் அதில் தான் நீங்கள் கட்டி எடுத்துகிட்டு போகணும். நானே நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன், குலதெய்வ கோயிலில் மண் எடுக்கிறேன்னு கீழே கிடக்கிற கேரி பையில் எடுத்து வந்து போடுறது, அதை அப்படியே முடிச்சு போட்டு எடுத்துகிட்டு போகிறது. குலதெய்வ எல்லையில் உள்ள மண் உங்கள் குலதெய்வம் நடந்த இருந்த மண், அது உங்கள் குலதெய்வம் நடந்த மண் உங்கள் குலதெய்வத்திற்கு சமமானது. அதை நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் வைக்கணும் அப்படின்னா அந்த குலதெய்வ எல்லையில் என்னென்ன முறைகள் அந்த தெய்வத்திற்கு செய்கிறாங்க. இப்போ அந்த தெய்வத்திற்கு காலை மாலை ரெண்டு நேரம் பூஜை நடக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் போய் அந்த குலதெய்வ மண் எடுத்து வச்சுருந்து ஒரு கலையத்துலையோ இல்லை ஒரு முடிச்சோ கட்டி தொங்க விட்டிங்கன்னா உங்கள் வீட்லேயும் இரண்டு நேரமும் உங்கள் குலதெய்வத்திற்கு நெய்வேத்தியம் வைத்து பூஜைகள் எல்லாமே செய்யணும். எப்படி உங்கள் குலதெய்வ எல்லையில் பூஜைகள் நடக்கின்றதோ அதே அளவுக்கு உங்கள் வீட்லேயும் பூஜைகள் நடக்கணும். இல்லைங்க அதெல்லாம் எங்களால் கஷ்டங்க. ஏன்னா பெண்களால் தொடர்ந்து முப்பது நாளும் பூஜைகள் செய்ய முடியாது. ஆண்கள் அந்த வீட்டில் போய் அந்தளவுக்கு பூஜைகள் செய்வாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லார் வீட்லேயும் செய்வாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஒரு சில வீடுகளில் செய்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லார் வீட்லேயும் செய்வாங்களா? இல்லைங்க எங்கள் வீட்டில் செய்வாங்க, எங்கள் கணவரும் பூஜை செய்வாங்க, நானும் செய்வேன், என்ன என்னால் பூஜை செய்ய முடியாத நாட்களில் அவங்க வந்து செய்வாங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் குலதெய்வத்தின் அனுமதி பெற்று மண் எடுத்துகிட்டு வந்து தாராளமாக வழிபாடு செய்யலாம். இல்லைங்க அதெல்லாம் எங்களால் முடியாது, குலதெய்வத்திடம் அனுமதியும் கிடைக்கல அப்படிங்கிறப்ப நீங்கள் குலதெய்வத்தில் மண் எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்கள் குலதெய்வத்தின் சக்தியை முழுமையாக உங்கள் வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு சூட்சம வழிபாடு. இதை செஞ்சு பாருங்கள், நூறு சதவீதம் உங்கள் வீட்டில் பல நல்லதுகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே வரும். அது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டிலேருந்து எலுமிச்சங்கனியை நல்லா சுத்தமான, அதாவது அதில் புள்ளிகள் இருக்கக்கூடாது, அந்த எலுமிச்சங்கனியை நல்ல சுத்தமான எலுமிச்சங்கனியாக வாங்கிட்டு போய் உங்கள் குலதெய்வ கோவிலில் உங்கள் குலதெய்வ பாதத்தில் வச்சு உங்கள் வச்சிருங்க. வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தின் கர்ப்ப கிரகத்தை எட்டு முறை நீங்கள் சுற்றி வரணும். சுற்றி வந்த பிறகு பெண்கள் தங்களோட முந்தி சேலையில், ஆண்களாக இருந்தால் ரெண்டு கர கரங்களையும் கூப்பி பணிவாக அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து அதை நீங்கள் ரொம்பவே பொக்கிஷம் மாதிரி பத்திரமா நீங்கள் அதுக்கு துணி கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். மஞ்சள் துணியில் கூட முடிஞ்சு வச்சு கூட எடுத்துகிட்டு வரலாம். பத்திரமா பொக்கிஷமாக உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்த பிறகு உங்கள் தலைவாசலுக்கு உள் பகுதியில், அதாவது நீங்கள் வீட்டிலேருந்து வெளியே போகும்போது அந்த எலுமிச்சங்கனியை நீங்கள் தெரியணும். அதனால் ஒரு மஞ்சள் துணி எடுத்து மஞ்சள், சிகப்பு, பச்சை இந்த மூன்று நிறத்தில் எந்த நிறமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த துணி எடுத்து அதில் எலுமிச்சங்கனி உங்கள் குலதெய்வ கோவில்லேருந்து வந்த விபூதி, குங்குமம், சந்தனம் எதுவாக இருந்தாலும் அதையும் கொஞ்சம் வச்சு உங்கள் வீட்டு சாம்பிராணி கொஞ்சம் வச்சு அதை ஒரு முடிச்சு அதில் ஒரு ரூபா நாணயம் ஒன்று வச்சு அதை ஒரு முடிச்சு மாதிரி கட்டி உங்கள் தலைவாசலுக்கு மேலே, தலைவாசலில் ஆணி அடிக்கக்கூடாது, தலைவாசலுக்கு மேலே உள்பகுதியில் செவுத்துல ஆணி அடித்து அந்த முடிச்சை கட்டி விடுங்க. அவ்வளவுதான். இதை மட்டும் செஞ்சீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக குலதெய்வ சக்தி உங்கள் வீட்டில் நிறைஞ்சிருக்கும். உங்கள் குலதெய்வம் விரும்பி உங்கள் வீட்டுக்குள்ளே வருவாங்க. இதை நீங்கள் செய்கிறதுனால எந்த ஒரு கெடு பலன்களும் உங்களுக்கு நடக்காது. திருப்பி அந்த எலுமிச்சம்பழி காய தான் செய்யும். அந்த காஞ்சதுக்கு பிறகு மறு வருஷம் நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது அந்த முடிச்சை எடுத்து ஆற்றில் விட்டுட்டு ஓடும் நதியில் விடுவது சிறப்பு. அதில் ஓடும் நதியில் விட்டுட்டு அடுத்த முறை நீங்கள் வாங்கிட்டு வர எலுமிச்சங்கனியை நீங்கள் இதே போல் கட்டலாம். இது உங்களுக்கு சிறந்த முறை. எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது, எந்த ஒரு பயத்தையும் கொடுக்காது. உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தின் சக்தியும் வந்த மாதிரி இருக்கும், உங்கள் குலதெய்வமும் விரும்பி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த வருஷம் யாரெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்களோ கண்டிப்பாக இந்த முறையை பின்பற்றி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான பலன் கிடைப்பதை கண் கூட உங்களால் உணர முடியும். ஒரு சில குடும்பத்தில் பரம்பரை பரம்பரையாகவே நாங்கள் இந்த பொருள் வந்து எங்கள் குல எங்கள் குடும்பத்திலேருந்து குலதெய்வ கோவிலுக்கு கொடுப்போங்க, இந்த பொருள் நாங்கள் இல்லாமல் குலதெய்வ கோயிலுக்கே போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி உங்கள் குடும்ப சார்பாக ஏதாவது ஒரு பொருள் இருக்குது, உங்கள் குடும்ப வழக்கப்படி ஏதோ ஒரு பொருள் நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது என்ன பொருள் அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா உங்கள் குலதெய்வத்தின் பெயரையும் எங்களோட மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.